Welcome to N C S Fashion. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒயர் பேக் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் ஒரு கட்டு ஒயர் பேக் தான் போட போகிறோம். அதனால ஒரு கட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்படி ஒயர் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு அடி ஸ்கேல் வச்சுக்கோங்க. இந்த ஒரு அடி ஸ்கேலை வந்து நாலரை அடி நாலரை அடி அளவு நாலரை அடி நாலரை அடி நம்மளுக்கு வந்து லென்த் வந்து நாலரை அடி வேணும். இந்த மாதிரி வந்து பதினெட்டு ஒயர் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பதினெட்டு ஒயர் வந்து கட் பண்ணிட்டோம். ஒரு ஒயர் எடுத்து இப்படி ரெண்டா ஈவனா வந்து ரெண்டா மடிச்சுக்கோங்க. இப்போ சுத்து ஒயர் பாருங்க, இந்த சுத்து ஒயர் மீதி இருக்கிற ஒயர் வந்து இப்படி கட்டி ஒரு கிளாத் போட்டு கட்டி வச்சுடுங்க. அப்பதான் வந்து நகராம இருக்கும். பாருங்க, இப்போ சுத்து ஒயர் இருக்குதுங்களா, இந்த ரெண்டா பாருங்க, இந்த ரெண்டா மடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மடிப்புல இருந்து இப்படி வச்சுக்கோங்க. ஈவனா இப்படி வச்சு பார்த்து ஹைட்டு, இந்த ஹைட்டுக்கு இங்கே ஒரு மடிப்பு. இப்போ வந்து இந்த மடித்த ஒயர், இந்த ஒயருக்கு மேலே இது இப்படி விடணும். இப்படி விட்டு அடியில் பார்த்தீங்கன்னா இந்த அடி ஒயரு, இந்த மேல் ஒயரு கூட அடி ஒயரு, அடி ஒயர் எடுத்து இப்படி ஃபோல்டு பண்ணணும். இப்படி ஃபோல்டு பண்ணி இப்படி போட்டுட்டு பாருங்க, இங்கேயும் இங்கேயும் அடி ஒயர் தான், மேல் ஒயர் கூட அடி ஒயர், அடி ஒயர் எடுத்து இதுக்குள்ளார விடணும். இப்படி விட்டு நாலா பக்கமும் இழுத்துட்டுருங்க. இழுத்ததுக்கப்புறம் இந்த மூணு ஒயரும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்குது, அதை செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சுத்து ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இது இந்த சைடு வந்துருச்சு. இப்போ இந்த சுத்து ஒயர், இந்த சுத்து ஒயரில் தான் இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ண போகிறோம். சுத்து ஒயர் எடுத்து இப்படி இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிட்டு கட் பண்ண வச்ச ஒயரு பாருங்க, அந்த பதினெட்டு துண்டும் கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒயர் ரெண்டு ரெண்டாக மடிச்சுக்கணும். ஈவனாக ரெண்டாக மடித்து இங்கே பாருங்கள், இந்த கட் பண்ண ஒயரை எடுத்து ரெண்டாக மடித்து இந்த சுத்து ஒயர் வந்து இப்படி வளைச்சி விட்டு இதுக்குள்ளே விடணும். இதுக்கு உள்ளே விட்டு இந்த சுத்து ஒயரில் அடி ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அடி ஒயர் இப்படி போட்டு இப்படி இருக்குங்களா, இந்த அடி ஒயர் எடுத்து இதுக்குள்ளே விடுங்க. இப்போ டைட் பண்ணிடுங்க.
அடுத்தது இதே மாதிரி வந்து நம்ம பதினெட்டு ஒயரையும் வந்து ஜாயின் பண்ணிடணும். இப்படி விரலை வச்சு அழுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு டைட் போட முடியும். பாருங்க, டைட்டாக போட முடியும். அதுக்கு ரொம்ப ஓவராக வச்சு டைட்டாக இழுத்துறாதீங்க. பாருங்க, லைனாக வந்து பதினெட்டு ஒயரை நம்ம ஜாயின் பண்ணிடலாம். பாருங்க, அடியில் வந்து ஒரு லைன் போட்டோம், லாஸ்ட்டு ஃபைனல். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா ஒயரும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி முடிக்க போகிறோம். பாருங்க, இப்போ வந்து கட் பண்ணி வச்சது நம்ம வந்து எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்களா. இப்போ இந்த சுத்து ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சுத்து ஒயரை வந்து இந்த லாஸ்ட்டு பூ ஈவனோட இது வச்சு இந்த ஈவனாக வச்சு இந்த ஈவனுக்கு வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதுதான் வந்து சென்டர் பாகம். சென்டர் பாகத்துக்கு அடையாளம் தெரியறதுக்காக இந்த சைட்லேயும் ஒரு முடிச்சு இப்படி போட்டுருங்க. இந்த ஒயரை இந்த சைட்லேயும் இந்த ஒயரை வந்து இப்படி ஒரு முடிச்சு போட்டுருங்க. இப்போ மறுபடியும் நம்ம சுத்து ஒயர்லேருந்து ஜாயின் இப்போ சுத்து ஒயர் எடுத்துக்கலாம். சுத்து ஒயர் எடுத்து பாருங்க, இந்த பீஸ் இருக்குது. இந்த பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் பூ இருக்குங்களா, ஃபர்ஸ்ட்டு பூவோட இந்த அளவு வச்சுக்கோங்க. இந்த அளவு வச்சு இப்படி மடிக்கணும். இந்த அளவு எடுக்கணும். இந்த அளவு எடுத்துக்கிட்டு இந்த அளவு எடுத்துகிட்டு இப்படி மடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு இப்போ இந்த பார்த்தீங்களா, இந்த ஃபஸ்ட்டு பூ இருக்கு இல்லைங்களா, இந்த பூவோட இதை இப்படி மடிங்க. இப்படி மடித்து இதுக்குள்ளே வந்து இப்படி விடணும். இப்படி விட்டு பாருங்க, கீழ் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழ் ஒயரை இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு பாருங்க, இது மடித்து இப்படி மடிச்சுக்கோங்க. இது வந்து பெருவிரலை வச்சு அழுத்திக்கோங்க, அப்போ தான் வந்து நகராமல் இருக்கும். இப்படி அழுத்தி விட்டு பாருங்க, இந்த ஒயர் எடுத்து அந்த அடி ஒயர் எடுத்து இதுக்குள்ளே விடலாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து அடி ஒயர் சுத்து ஒயர் சுத்து ஒயர் எடுத்து ஒரு ரவுண்ட் போட்டுக்கிட்டு ஒரு சுற்று சுற்றணும். கீழே இருக்கிறது வந்து இப்படி ஒரு சின்னதாக ஒரு மடிப்பு மடிச்சுட்டு மறுபடியும் இதுக்குள்ளார விடணும். பாருங்க, ரெண்டாவது லைன் முடிக்க போகிறோம். சென்டர் லைன் பேஸ் பண்ணி இந்த சைடு ஒரு லைன் அந்த சைடு ஒரு லைன் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அடி வந்து கரெக்டாக வந்து ஈவனாக உட்காரும். ஒயரும் ரெண்டு பக்கம் நம்மளுக்கு ஈவனாக இருக்கும். இப்போ முடிச்சிட்டாங்களா? இப்போ நம்மளுக்கு முடித்த உடனே இந்த லாஸ்ட் பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த லாஸ்ட் பூவோட ஈவனாக வச்சு இந்த லாஸ்ட் பூவோட ஈவனை வச்சு கட் பண்ணிடுறோம். இப்போ பாருங்க, ரெண்டு லைன் ஆயிடுச்சு. இப்போ இதுதான் நம்மளுக்கு வந்து சென்ட்ரு. பாருங்க சென்டர். இப்போ இந்த பக்கம் லைன் போட்டோம்னா இப்போ இந்த சைடு லைன் போடணும். சேம் அந்த சைடு எப்படி லைன் சொன்னோம் அதே மாதிரி தான் லைன் போடணும். அடி ஃபுல்லாக போடுற வரைக்கும் நீங்கள் வந்து இதே தான் ஃபாலோ பண்ணணும்.
பாருங்க, அடி போட்டு முடிச்சிட்டோம். பாருங்க, இது சென்டர். இது இந்த பக்கம் நாலு லைன், இந்த பக்கம் நாலு லைன் பூ போட்டோம் இல்லைங்களா? இப்படி இந்த கடைசியாக போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த கடைசி லைனில் வந்து இந்த சுத்து ஒயர் வந்து கட் பண்ணக்கூடாது. பாருங்க, இந்த கடைசியாக இந்த லைன் வந்து இப்போ வந்து மூளை சுற்றுறது, அப்படியே சுத்து ஒயர் பண்ணிட்டோம், சுற்றிட்டு வரலாம். இப்போ பாருங்க, இந்த கடைசி ஒயர் பார்த்தீங்களா, இதில் ரவுண்ட் பண்ணி இது பக்கத்தில் இருக்கிற லைன், பக்கத்தில் இருக்கிற பூ எடுத்து ஒயர் எடுத்து இங்கே ஒரு பூ போட்டுடலாம். நல்லா வந்து டைட்டாக இழுத்துட்டுருங்க, நல்லா டைட் பண்ணிடுங்க. இங்கே அப்படியே வந்து மூளை திருப்பிடுறது. கடைசி லைன் போட்டுறோம் பார்த்தீங்களா? இதுக்கு வந்து அடிக்கு வந்து நம்ம ஒம்பது லைன் போடுறோம். ஒன்பதாவது லைன் போடுறோம் பார்த்தீங்களா? ஒன்பதாவது லைனில் வந்து அப்படியே க மூளையை வந்து திருப்பி விட்டுறலாம். இப்போ இது பேக் ஃபுல்லும் இப்போ வந்து நம்ம இந்த சுத்து ஒயரை வச்சு வந்து போட்டுட்டே இருக்க போறீங்கன்னா எங்கேயுமே வந்து நம்மளுக்கு ஒயர் வந்து கட் பண்ண வேண்டியதில்லை. இங்கே பாருங்க, இப்போ இந்த இந்த சைடு வந்து மூளை திருப்பிட்டாங்களா, இப்போ இந்த சைடு மூளை திருப்போம். இந்த சைடு மூளை திருப்பும் போது பார்த்தீங்களா, நம்மளுக்கு ஒரே புழுகு ரெண்டு ஒயரும் நம்மளுக்கு எடுப்போம். ஃபர்ஸ்ட் இந்த இந்த ஒயர் எடுத்துருக்கீங்களா, last line wire, last line wire எடுத்து பூ போட்டுறோம். இப்போ வந்து பார்த்தீங்களா, அதே பூவில் இந்த சைடுல இருக்கிற ஒயர் எடுத்து ஒரு பூ போட்டு, இந்த சைடுல இருக்கிற ஒயர் எடுத்தும் பூ போடுறோம். பூ போடும்போது அது வந்து இது மூளையை வந்து இப்படி திருப்புறது. மூளையை வந்து திருப்பியாச்சு. இப்போ லைனாக நம்ம வந்து அப்படியே போட்டுட்டே போகலாம். பாருங்க, இந்த மூலையும் பார்த்தீங்களா திருப்பி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மூலையும் திருப்பி இருக்கணும். இந்த இன்னும் ரெண்டு சைடு மூலையும் இருக்கும். அப்புறம் அப்படியே ரவுண்டப்பாக போட்டு வந்து திருப்பி விட்டுறலாம். பாதி அளவு இப்போ பை வந்து பாதி அளவு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இதுதான் வந்து எல்லாம் மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கீங்க இது போடும்போது. இங்கே பாருங்க, இந்த லைன் இந்த சுத்து ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயரில் இப்போ நல்லா ரவுண்ட் அப் பண்ணி இப்படி ஒரு சுற்றி சுற்றி கீழ் ஒயர் முடிச்சு வரணும்.
இதுதான் எல்லாம் பண்ணுற மிஸ்டேக்கே வந்து இந்த சுத்து ஒயரில் வந்து கரெக்டாக போட முடியாமல் மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. அதனால் இது மட்டும் கொஞ்சம் நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ இந்த ஒயருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ இவ்வளோ முடிகிற வரைக்கும் போடணும். இந்த அளவுக்கு நம்ம நம்ம உள்ளார வந்து இப்படி மடிச்சு ஒரு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்து நம்ம போட போடணும். ம் இப்போ பாருங்க, ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து பதினஞ்சு பூ போட்டிருக்கேன். இங்க பாருங்க, இங்கே கீழே இந்த மூளை திருப்பணும் பார்த்தீங்களா, இங்கிருந்து ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பூ வரும். இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒயர் சொருகிறதுக்கு கேப் போடுற மாதிரி இந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. போட்டு பாருங்க, இந்த ரவுண்டு சுத்து ஒயருக்கு பார்த்தீங்களா, சுத்து ஒயர் இந்த அளவுக்கு விட்டு கட் பண்ணிடலாம். இப்போ அடுத்த வீடியோவில் வந்து இது வந்து ஃபினிஷிங் பண்ணுறது எப்படி, கைப்பிடி போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.